PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை வைகை டேம். வைகை டேம் தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. இந்த வைகை டேம் ஆண்டிப்பட்டி அருகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஜனவரியில் இதை வந்து திறக்கப்பட்டது இந்த வைகை டேம். அப்போது முதல்வர் திரு காமராஜர் அவர்களால் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இதன் உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு அடி எழுபத்தோரு அடி வரை நீர் தேக்கி வைக்கலாம். வைகை டேம் நம்ம மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திற்கு விவசாயம் மற்றும் குடிநீருக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. வைகை டேமோட பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா மேகமலையிலேருந்து வெள்ளிமலையில் வந்து உற்பத்தி ஆகிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வைகை டேம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு வந்து இருபது ரூபாயும் சிறியவர்களுக்கு வந்து பத்து ரூபாயும் வந்து கட்டணமாக வந்து வசூல் பண்ணுறாங்க. உள்ளக்க இருக்க பூங்காக்கள் உள்ள இருக்க வந்து பொழுதுபோக்கு உள்ள அந்த ரயில் அப்புறம் ராட்டனங்கள் இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. வைகை டேம் வந்து நம்ம மதுரை, தேனி, திண்டுக்கல் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான டேமாக தான் விளங்குகிறது. குடிநீருக்கு மிக அவசியமாக இருக்குது இந்த வைகை டேம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வைகை டேம் வந்து திறந்திருக்காங்க. கார்லேயோ டூ வீலர்லேயோ போனீங்கன்னா தனியாக பார்க்கிங் சார்ஜுன்னு ஒன்று வாங்கிடுவாங்க. ஸோ விடுமுறை நாட்களில் மட்டுமே இங்கே வந்து அதிகமான ஒரு கூட்டங்கள் இருக்குது. மித்த டைமிங்கில் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. காதலர்களுக்கு வந்து ஒரு ஏற்ற இடம் கூட சொல்லலாம். அவ்வளோ பெரிய இடம் வைகை டேம். பூங்காக்கள் இருபுறமுமே வந்து பூங்காக்கள் அமைத்து வந்து அருமையாக வச்சுருக்காங்க. கோடைக்கால விடுமுறை பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கில் வந்து நிறைய கூட்டம் இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் போன டைமிங் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் போனோம். பட் அந்தளவுக்கு வந்து கூட்டம் இல்லை. இங்கே உள்ள ட்ரெயின் வந்து பழுதடைந்து கிடக்கு. பழைய ட்ரெயின் அங்கே கிடக்கு. இது வந்து இப்போ ரெனியில் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. பட் பார்த்தா அப்படி வந்து தெரியலை, ரொம்ப பழுதடைந்து தான் இருக்குது. ஸோ உணவுப் பொருட்கள் உள்ளேயே வந்து விற்பனை பண்ணுறாங்க. டீ, காஃபி, ஸ்நாக்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைம்லேயும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிது. மதியம் டைம்லேயும் உங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிது. இந்த சுற்றுலாத்தலத்தை இன்னுமுமே வந்து அரசாங்கம் நினைத்தால் வந்து மேம்படுத்தலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பூங்கா வச்சு அமைச்சிருக்காங்க. பெரிய ஒரு நிறுவனமாகவே இருக்குது. இதை வந்து இன்னும் பிடபிள்யூ ஆஃபீஸில் வந்து நிறையா வந்து பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டு வந்தாங்கன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாகவே மாறும். அரசாங்கத்துக்கும் வந்து ஒரு பெரிய வருமானம் கிடைக்கும். ஸோ வாங்க வைகை டேம் ஃபுல்லாமே வந்து சுற்றி பார்க்கலாம். நம்ம போய் மேலேயும் வந்து சுற்றி பார்க்கலாம்.
அந்த வைகை டேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும் அந்த டேமுக்கு மேலே. அது வர வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. பட்டு இப்போ வந்து அந்த டேம் பார்க்குற அளவுக்கு மட்டும் வந்து அலோவ் பண்ணுறாங்க மேலே. அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நிறையா பேர் வந்து எனக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குதித்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆபத்து. நம்ம போன டைமிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் வந்து தரைப்பாலத்துக்கு பக்கத்தில் வந்து மீன் பிடித்து கொண்டு இருந்தாங்க. ஸோ ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வைகை டேம் வந்து மேலே போகலான்னு சொல்லிட்டு மேலே படி வழியாக வந்து ஏறி போகிறோம். ஸோ மீண்டும் மட்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ம். அந்த ஜுராசிக் பார்க், ஜுராசிக்
அதை பார்த்து சொல்லுது.
ராஜகம்பீரம். எங்கேயும் கேட்டு போட்டாங்க.
இங்கே ஆமாண்ணே, அது அப்படியே ஊருக்கு ஊருக்கு வெளியே போயிரும்ண்ணே.
நான் அங்கே பக்கத்தில் சைடில் வழி இருக்கு. பார்க்கு அந்த அங்கிட்டே இருக்கு.
இல்லைண்ணே, அந்த ரோடு வந்தோம்ல, அந்த ரோடு இங்கே வரும்.
ம்,
அந்த நம்ம வந்திருக்கோம்.
இப்படி வந்திருக்கோம். அதான் நம்ம இப்படி தலைகீழாக வந்துட்டோம். அந்த ஊர் வழியாக வந்தனால மதுரையில் வந்து அந்த கட்டிங்கில் தெரிஞ்சது.
இல்லை மதுரையில் வந்து ஆஹா.
நாங்கள் போகிற வழியில் வரோம். அங்கே கொண்டு வந்து விட்டோம். பெருசாக இருக்கா?
நடுவில் ஒன்று மட்டும்
சீனா இஸ்மி கல்யாணம் பார்த்தாலும் மருத்துவ குணம். ஏ. மூலிகை.